வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் மேடம். நல்லா இருக்கும், அமோகமாக இருக்கும்.
தங்கம் விலை ராக்கெட் வேகத்துல போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. தங்கம் விலை குறையறதுக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்கா சார்?
இல்லை, இப்போதைக்கு சொல்லப்போனால் அந்த மாதிரி குறையறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை, ஏறிக்கிட்டே தான் இருக்குது. நாளுக்கு நாள் பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு மட்டுமே ஒரு சவரன் ஒன்றுக்கு ஒரு ஆயிரரூபா, ஆயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்ற மாதிரி விலை ஏறிக்கிட்டு தான் இருக்கே தவிர குறையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கம்மி.
தங்கம் விலை ஏறுறதுக்கான முக்கியமான காரணமா என்னத்தை பார்க்கலாம் சார்?
முதல்லலாம் பிரச்சனைகள் கம்மியாக இருந்தது. அப்படின்றப்போ விலை ஏற்றமோ விலை இறக்கமோ பெரிய அளவில் இல்லை, ஒரு பர்சன்ட்டு ரெண்டு பர்சன்ட் அந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனைகள் வந்துட்டுருக்கு. நான் சொல்கிறேன் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் குறிப்பாக போர், Russia Ukraine war, Israel Palestine war, இதெல்லாமே ஒரு சமயத்தில் ரேட்டு உயர்வதுக்கு உண்டான காரணமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பதவிக்கு வந்ததுக்கப்புறம் பல்வேறு சட்டத்திட்டங்கள் விதித்தார். அதனால ரேட்டில் வந்து ஒரு பெரிய பெரிய மாற்றங்கள் எல்லாம் மற்ற நாடுகள் மீது வரி விதித்தார், இம்போர்ட் டியூட்டி. அதனால் ஒரு ரேட்டு உயர்ந்துச்சு. அப்புறம் அவங்களுடைய federal reserve interest rate of இன்ட்ரெஸ்ட்டை குறைச்சாங்க, அது ஒரு காரணம் விலை ஏற்றுச்சு. அப்புறம் இந்தியா மீது வரி ஐம்பது சதவீதமாக உயர்த்தினாங்க, அதுனாலையும் ஒரு பக்கத்தில் ஆச்சு. ரியல் எஸ்டேட், பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட் இது எல்லாமே வீழ்ச்சியை நோக்கி போச்சு. அது எல்லாமே வீழ்ச்சியை நோக்கி போன உடனே ஆட்டோமேட்டிக்காக கோல்டு பக்கம் விலை உயர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி அது மட்டும் இல்லாமல் கடைசியாக பார்த்தோம்னா இந்தியாவிலேருந்து ஹெச் ஒன் பி விசா எடுத்துகிட்டு வர்றவங்களுக்கு ஒரு லட்சம் டாலர் நீங்கள் கட்டிட்டு தான் வரணும், அதாவது எண்பத்தி எட்டு லட்ச ரூபா இன்றைக்கி கணக்கு அதுன்னாங்க. இது எல்லாமே ஒரு சேர ஒட்டு ஒன்று ஒன்றா ஒவ்வொன்றா ஒவ்வொரு ரீசன் அப்படியே ஆட் ஆகி ஆட் ஆகி ஆட் ஆகி ரேட் வந்து போய்கிட்டே இருக்குது. அமெரிக்காவுடைய பொருளாதாரத்துலேயும் பல பெரிய மாற்றங்கள். அதனால் அங்கே இருக்க முதலீட்டாளர்கள் எல்லாருமே தங்கத்தில் தான் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, மற்ற துறைகள்லேருந்து எடுத்துகிட்டு தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இது எல்லாம் தான் மிக முக்கியமான காரணம் தங்கம் விலை உயர்வதுக்கு.
இந்த டிஜி கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் வந்துட்டு இருக்கு, அதுக்கும் பாண்டுக்கும் என்ன டிஃபரன்ஸ்?
இல்லை, பாண்டு வேறு, இது வேறு. டிஜி கோல்டு வந்து ப்ரைவேட் செக்டார் எல்லாமே போடுறது, பாண்டு வந்து கவர்மெண்ட்டு போடுறது, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அவங்க போடுறது. அதையும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதை நிப்பாட்டிட்டாங்க, நிறுத்தி வச்சுருக்காங்க. அடுத்த இஷ்யூ எதுவுமே கொடுக்கல. ஏற்கனவே போட்டவங்க எல்லாமே பயங்கர பெனிஃபிட் அடைஞ்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சில் ஃபஸ்ட்டு இஷ்யூ வந்தது. கிராம் மூவாயிரரூவா இருக்கிறப்போ நீங்கள் வந்து மூவாயிரரூவானா அதுக்கு வந்து பணம் கட்டி இது பண்ணி வாங்கினீங்கன்னா மூவாயிரரூவா. டிஜிட்டலில் அப்படியே ஆன்லைனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா ஐம்பது ரூபா கிராமுக்கு கம்மி அப்படின்னு சொல்லி போட்டாங்க. அது இன்றைக்கி பார்த்திங்கன்னா மூணு மூன்றரை மடங்கு விலை ஏறிடுச்சு அந்தளவுக்கு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு வருஷமும் இஷ்யூ பண்ணாங்க. வருஷத்துக்கு நாலு முறை, ஐந்து முறை, ஆறு முறை அப்படிலாம். ரெண்டாயிரத்தி இருபதில் பார்த்திங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபதில் பார்த்திங்கன்னா அந்த பாண்டு இஷ்யூ பண்ணப்பெல்லாம் ஒரு கிராம் ஒன்று ஐயாயிரரூவான்னு இஷ்யூ பண்ணாங்க. இன்றைக்கி அது ஒரு கிராம் ஒன்று பத்தாயிரத்தி பதினோராயிரத்தி பன்னெண்டாயிரத்தையும் கடந்துருச்சு. டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டுடைய ரேட்டு இன்றைக்கி பன்னெண்டாயிரத்தி அறநூறுவா எழுநூறுவா அப்படின்ற அளவுக்கு வந்துருச்சு. அதனால் அதை இப்போ நிப்பாட்டி வச்சுருக்காங்க. ஏற்கனவே போட்டவங்களுக்கு எல்லாமே இப்போ ரிட்டர்ன் கொடுக்கணும். அதை அரசாங்கம் இப்போது கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு செக்மெண்ட்டில் எப்போ போட்டாங்களோ அவங்களுக்குலாம். டிஜி கோல்டுன்றது என்றது ஆப் மூலிமா எந்த ஒரு நிறுவனமும் தன்கிட்ட இந்த மாதிரி டிஜி கோல்டு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அந்த இதை இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் உங்கள்கிட்ட எவ்வளோ பணம் வருதோ, நூறுரூவா வருதா, இரநூறுவா வருதா, உடனே அதில் போய்ட்டு ஆப்பில் போயிட்டு இரநூறுவாய்க்கு நான் கோல்டு வாங்குகிறேன் அப்படின்னா இன்றைக்கி இருக்கிற விலையில் பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சி ரூபா தங்கம் வந்துருச்சு. ஒரு பத்து மில்லிகிராம் பத்து மில்லிகிராம் அப்படி வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னாலே நூற்றி பதினஞ்சு ரூபா வேணும். அந்த நூற்றி பதினஞ்சு ரூபா நீங்கள் போட்டிங்கன்னா டிவைட் பண்ணி பத்து மில்லிகிராம் வந்துடும். அது வந்து இருக்க இருக்க பார்க்குறப்போ ஒரு சேமிக்கணும் அப்படின்றத ஆர்வத்தை தூண்டுறது, அதனால் ஒரு விஷயம்தான். அது மாதிரி பண்ணிட்டு எப்போ வேணால் நீங்கள் அதை போய் ரெடீம் பண்ணி வாங்கிக்கலாம். அதனால் இதுதான் அந்த டிஜி கோல்டுக்கும் பாண்டுக்கும் உள்ள வித்தியாசம்.
இப்போ டிஜி கோல்டுல டைரக்டாவே நீங்க தங்கத்து மேல இன் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கல்ல சார், அது அந்த ஸ்கீம் எப்படி இருக்கும் சார்?
அதுதான் நீங்கள் டைரெக்டாக நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. அது எவ்வளோ செய்கிறதோ அதை எப்போ வேணால் போய் நகையை உடனே எடுத்துக்கலாம். அதற்கு உண்டான கூலி சேதாரம் நீங்கள் பே பண்ணணும், ஜிஎஸ்டி பே பண்ணணும். ரேட்டை மட்டும் புக் பண்ணிடுவீங்க. புக் பண்ணணுமே இப்போ ஒரு கிராம் ஒரு பன்னெண்டாயிரரூபா கையில் இருக்குது, நீங்கள் போடுறீங்க அப்படின்னா உங்கள் அக்கௌண்ட்டில் ஒரு கிராம் வந்துடும். அடுத்து திருப்பியும் எப்போயா ஒரு ஆறாயிரரூபா போடுறீங்கன்னா ஒரு அரை கிராம் உங்கள் அக்கௌண்ட்டில் வந்துடும். இப்படி சேர்ந்துட்டே வரும். அதுக்கு இவ்வளோ நாளில் பண்ணணும் இல்லை லேட்டாக பண்ணணும் அப்படின்னா இல்லை, எப்போ வேணால் பண்ணலாம். மிட் நைட்டில் கூட நீங்கள் பண்ணலாம். வந்தோடனே உங்கள் அக்கௌண்ட்டில் வந்துடும். அந்த கோல்டை நீங்கள் ரெடீம் பண்ணி நகையாக எடுத்துக்கலாம்.
அதை கோல்டு காயினா கூட வாங்கிக்கலாம் இல்லையா?
கோல்டு காயினாகவும் வாங்கிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். அது மாதிரி
இப்போ தங்க ரேட் அதிகமானதுக்கு அப்புறமா மக்கள் தங்கம் வாங்க வர்றதோட எண்ணிக்கை அதிகமாயிருக்கா இல்ல குறைஞ்சிருக்கா சார்?
ஏன்னா நார்மலாக இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா எப்படி அப்படின்னா நார்மலாக ஒரு மீடியமாக இருக்கிறப்போ ரேட்டு விலையேற்றம் இல்லாத இருக்கப்போ ரெகுலரான வியாபாரம் நடந்துக்கிட்டு இருக்கும். இப்போ வந்து விலை ஏற ஆரம்பிக்கணும், ஆரம்பத்தில் கொஞ்சம் வெயிட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் குறையும் வாங்கலாம் அப்படின்னு. அது எங்கே குறையிற மாதிரியே இல்லை. கடந்த ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு வருஷமாகவே போன அக்டோபர்லேருந்து இந்த அக்டோபர் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிக்கிட்டே தான் இருக்குது. இறங்குறது அப்படின்றது ரொம்ப மினிமல். இன்றைக்கி பதினோராயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சி ரூபா விற்கிதா, ஒரு ஐம்பது ரூபா நாளைக்கு குறைஞ்ச மாதிரி குறையும்.
திருப்பியும் பார்த்தீங்கன்னா கிடுகிடுன்னு கொஞ்சம் விலை ஏற ஆரம்பிச்சு. இந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு அந்த உடைய தொடர் ஓட்டம், ரேலி அப்படின்னு சொல்லலாம். அதனால் இன்னும் கூட விலை உயர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் பட் கூட்டம்ன்றது பார்த்தா நகைக்கடையை பொறுத்த வரைக்கும் தேவையாக நமக்கு பணம் இருக்கா இன்வெஸ்ட் பண்ண வர்றாங்க. அவங்க மற்றதெல்லாம் பார்க்குறதே இல்லை. பணம் இல்லாதவங்க தான் ஐயோ விலை ஏறுது அப்படின்னு சொல்லி சில வருத்தம் அது இருக்க அந்த சாமானிய மக்களுக்கு அது இருக்க தான் செய்யும். நம்மகிட்ட பணம் வந்துச்சுன்னா அந்த அந்த டைமில் என்ன பண்ணுறது, நம்ம கோல்டில் இப்போ அதுக்குள்ளே விலை ஏறிடுது அப்படின்னு அவங்களுடைய எண்ணங்கள் இருக்கும். அதனால் எப்பயுமே பணம் இருக்கிறப்போ நீங்கள் வாங்கி வச்சுக்கிறது நல்லது. அதுதான் மக்கள் செய்துக்கிட்டு இருக்காங்க இப்போ பொறுத்த வரைக்கும்.
தங்கத்தை விட வெள்ளியில இன்வெஸ்ட் பண்றது பெஸ்ட் அப்படின்னு சொல்றாங்கல்ல சார்?
ஹண்ட்ரட் பர்சன்ட். ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் தங்கத்தோட வெள்ளியில் தான் அதிகமாக ரிட்டர்ன்ஸ் வந்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி தங்கம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கடந்த ஒரு பத்து மாதங்கள், ஒன்பதரை மாதம் தான் சொல்லலாம். என்ன சொல்லப்போனால் ஒன்று ஜான்வரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு ஒரு கிராம் ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா. இன்றைக்கி பதினோராயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சி ரூபா. அப்போ எவ்வளோ ஆச்சு? அறுபது சதவீதம் விலை உயர்ந்திருக்கு. ஒரு சவரன் ஒன்றுக்கே முப்பத்தி நாலாயிரத்தி இரநூறுவா ஒரு சவரனுக்கு இந்த ஒரு ஒன்பது மாதங்களில் மட்டும் விலை உயர்ந்திருக்கு. வெள்ளியை பார்த்தீங்கன்னா ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு தொண்ணூற்றி எட்டு ரூபா இருந்துச்சு வெள்ளி. இன்றைக்கி நூற்றி எழுபத்தி ஆறு ரூபா. அதாவது கிராம் ஒன்றுக்கு எழுபத்தி எட்டு ரூபா உயர்ந்திருக்கு. இதை பர்சன்டேஜ் வைஸில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா எண்பது சதவீதம் அன்றைக்கி இருந்த ரேட்டுக்கும் இப்போ இருக்கிற ரேட்டுக்கும் பார்த்தீங்கன்னா எண்பது சதவீதம் விலை உயர்ந்திருக்கு. கோல்டில் கூட அறுபது சதவீதம் தான் வந்திருக்கு. அப்போ நீங்களே சொல்லுங்கள், எதில் ஜாஸ்தி லாபம்?
வெள்ளியில தான் அதிகமா இருக்கு.
அதான் கோல்டில் அறுபது சதவீதம் ப்ராஃபிட்னா இதில் எண்பது சதவீதம் ப்ராஃபிட் அந்தளவுக்கு போயிருக்கு. அதனால தான் இன்னும் வெள்ளி வந்து எதனால் அப்படின்ற கேள்வி நீங்கள் கேட்கணும். ஆக்சுவலாக ஏன் சார் இவ்வளோ வேறு விலை உயர்ந்திருக்கு? கோல்டுன்றது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக மட்டும்தான் பார்க்குறாங்க, அணிகலனாக பார்க்குறாங்க. வெள்ளி வந்து அணிகலனாகவும் பார்க்குறாங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் பார்க்குறாங்க.
ஆனா நிறைய பேர்த்துக்கு வெள்ளியில இவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குன்னு தெரியறது இல்லை இல்லையா?
தெரியுது அப்படிலாம் இல்லை, எல்லாருக்கும் தெரியும். அவங்களுக்கு அவங்களுடைய ஃபோக்கஸ் வந்து கோல்டில் மட்டும்தான் இருந்திருக்கு. கோல்டு விலையேறுது, கோல்டு விலையேறுது. இப்போ நம்மள மாதிரி ஆட்கள் சொல்கிறப்ப தான் ஓ இதை நம்ம கம்பேர் பண்ணி சொல்கிறப்ப தான் ஓ இவ்வளோ இருக்கா. வெள்ளி யாருமே அதை பொருட்டாக பார்க்குறது இல்லைல்ல. இப்போ ஒரு கிளாஸில் முதல் மார்க் எடுக்கிற மாணவனை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணி டீச்சர் பார்ப்பாங்க. ஐயோ ஒரு ஆறாவது ரேங்க் ஏழாவது ரேங்க் எடுக்கிறவனை பற்றி விட்டுருவாங்க. அது மாதிரி தான் இதுவும். கோல்டு விலை ஏறுது விலை ஏறுதுன்னு எல்லாருடைய பார்வையும் அங்கே தான் போகுது. ஆனால் வெள்ளியில் பொறுத்த வரைக்கும் எண்பது சதவீதம் விலை உயர்ந்திருக்கு. போன வருஷத்தில் கூட பார்த்தீங்கன்னா அதே தான், எழுபத்தி மூணுக்கும் எழுபத்தி நாலுக்கும் கேலண்டர் இயரை கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா தங்கம் நாற்பத்தி நான்கு சதவீதம் விலை உயர்ந்துருந்துச்சு.
வெள்ளி ஐம்பத்தி ஆறு சதவீதம். அப்போது இந்த வருஷம் அதை அந்த ரெக்கார்ட்லாம் பிரேக் பண்ணியாச்சு. நாற்பத்தி நாலு சதவீதம் தங்கம் கொடுத்துச்சு லாபம், இந்த வாட்டி அறுபது சதவீதம் கொடுத்துது. வெள்ளி ஐம்பத்தாறு சதவீதம் கொடுத்துச்சு, இன்றைக்கி எண்பது சதவீதம் வந்திருக்கு. அந்த அளவுக்கு வெள்ளி போய்கிட்டு இருக்கு. இன்னொரு விஷயம், வெள்ளியில் ஏன் அப்படின்றது சொன்னேன் இல்லையா, இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்குறாங்க, ஆர்னமெண்ட்டாக பார்க்குறாங்க. அதை தாண்டி இண்டஸ்ட்ரியல் யூசேஜ், வெள்ளியோட பலன்கள் பயன்கள் நிறைய இருக்குது. அதனோட யூசேஜ் பார்த்திங்கன்னா இப்போது சிறந்த மின் கடத்தி அது. அதனால தான் இந்த ச சர்க்கியூட் இருக்கு இல்லையா, மதர் போர்டு இந்த மாதிரி சர்க்கியூட்டில் மொபைலில் யூஸ் பண்ணுறாங்க, லேப்டாப்பு, டேபிள் டேப்பு, அதுக்கப்புறம் நம்ம solar panel, e vehicle, rocket இந்த மாதிரி லான்ச் பண்ணுறாங்கன்னா அந்த ராக்கெட்லலாம் கூட அதை யூஸ் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டென்டல் மெடிக்கல் சைடில் டென்டல் சைட் யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களில் வெள்ளியுடைய தேவைகள் அதிகமாக இருக்குது. அதுவும் ஒரு காரணம் வெள்ளி விலை உயர்ந்துக்கிட்டே இருக்குது.
இப்போ நீங்க கடை ஓபன் பண்ண சமயத்துல மக்கள் கூட்டம் வந்து இந்த சவரன் கணக்குல வாங்குறதுக்காக வந்திருப்பாங்க. இப்ப வந்து டிசைன்காக தான் மக்கள் வாங்க வராங்களா சார்?
அப்படி சொல்ல முடியாது. அவங்களுடைய தேவைகள் எப்படி இருக்கோ அப்படி வர்றாங்க. அந்த டைமில் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி சவரன் சவரனாக நிறைய இருந்துச்சு, அஃபோர்டபுள் லெவல் இருந்துச்சு. இன்றைக்கி பார்க்குறப்போ ஜாஸ்தி ஆகிட்டனால அவங்க ரெண்டு பவுன் எடுக்கலான்ற மனசில் வர்றாங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை பவுன் தான் எடுக்க முடிய சூழ்நிலை இருக்குது. ஆனால் அதுக்காக மக்கள் தெளிவாக இருக்காங்க, மக்கள் வாங்காமல் இருக்கிறதே இல்லை. கீப் it on invest அப்படின்ற மாதிரி அதில் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. அவங்கவுங்களுடைய கையிருப்பு பொறுத்து இருக்குது. இன்னும் சொல்ல போனால் ஆரம்ப காலத்துலலாம் கூட கொஞ்சம் இல்லை, இப்போல்லாம் எப்படின்னா கைவசம் இருக்கிற தங்கத்தை கொண்டு போய் அடகு வச்சுட்டு அந்த வர்ற பணத்தில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா விலை உயர்ந்துக்கிட்டே இருக்குது. யோசிச்சு பாருங்கள், பத்து மாதத்தில் அறுபது பர்சன்ட்னா என்னங்க சாமாத்திய சாதாரண விஷயமா? அந்த அளவுக்கு போயிட்டுருக்கு.
இப்ப தீபாவளி சீசன் ஸ்டார்ட் ஆக போது மக்களோட வரத்து எப்படி இருக்கு சார்? அதிகமா வராங்களா? ஏன்னா ஒரு ஃபெஸ்டிவல் டேஸ்னா தான் நமக்கு வந்து நிறைய தங்கம் வாங்கணுன்ற மாதிரி இருக்கு.
இல்லை இல்லை அதெல்லாம் அந்த காலம்லாம் அந்த காலம்லாம் முடிஞ்சு போச்சு. இதெல்லாம் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி தீபாவளி வருது, பண்டிகை வருது, புது ட்ரெஸ் போடணும், நகை எடுக்கணும் அப்படின்ற ஒரு கல்ச்சர் இருந்துச்சு. இப்போல்லாம் வந்து தினந்தோறும் தீபாவளி தான். என்றைக்கு பணம் இருக்கோ உடனே, அதுவும் வந்து இந்த ஆன்லைன்லாம் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, எனக்கெல்லாம் தெரிஞ்சு சின்ன வயசில் எங்கள் அப்பா வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி கடைக்கு கூப்பிட்டு போவார். கூப்பிட்டு போய் ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க தீபாவளிக்கு. பொங்கலுக்கு ஒரு வாட்டி போவாங்க. ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டு முறை தான் போவாங்க. ஆனால் இன்றைக்கி நாம் என்ன பண்ணுறோம், நம்ம பசங்களுக்கு ட்ரெஸ் வேணுமா கேட்குறாங்களா, உடனே ஆன்லைனில் பார்க்குறோம், இமீடியட்டாக கிளிக் பண்ணுறோம், வந்துடுது. இல்லை வெளியில் போகிறோம், ஒரு சுற்றுலா தலங்களுக்கு போனால் கூட டக்குன்னு அங்கே ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துடுறோம். இந்த மாதிரி நிறைய போகுது இல்லையா. நம்ம இதை ஆடை பார்த்தோன்னே இவங்களே டேடி அங்கே நல்லா இருக்குது எனக்கு எடுத்து கொடுங்கிறப்ப போயிடுறோம். அப்போ அந்த கல்ச்சர் மாறி போச்சு. வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி மட்டும் போயிட்டு ஆவலாக காத்துக்கிட்டு இருந்தது போக இன்றைக்கி வருஷம் ஃபுல்லாகவே இந்த தேதி இந்த கிழமைன்னு கூட பார்க்குறதில்ல, அந்த மாதிரி ட்ரெஸ் எடுக்க ஆரம்பிச்சிடும். அது போல தான் நகையும். முன்னொரு காலத்தில் அப்படி இருந்துச்சு. தீபாவளிக்குன்னா பயங்கர கிரேஸ், அவ்வளோ இதாக இருந்துச்சு. இப்போ அது மாதிரி போயிட்டு எப்பப்போ வேணுமோ அந்த மாதிரி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது இல்லாமல் அக்ஷய திருதி கொஞ்சம் அந்த ஒரு கிரேஸ் இருக்குது, இன்னும் குறையல. அந்த ஏற்கனவே இருந்த தீபாவளி மோகம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு தான் நான் ஆனஸ்ட்டாக சொல்லணும்னா அதான் சொல்லணும்.
தங்கத்தை எப்படி பார்த்து வாங்கணும் சார்?
சிம்பிள், ஒன்றுமே இல்லை. அதில் ஹால்மார்க் முத்திரை இருக்கான்னு பார்க்கணும். அந்த ஹெச்யூஐடின்னு சொல்லுவோம், தனி நம்பர், அது இருக்கான்னு பார்க்கணும். இது இருந்துச்சு அப்படின்னு சொன்னாலே ஓகே. இல்லை முதல் முறையாக நான் சேவிங் பண்ண போகிறேன் அப்படின்ற இதில் வந்தாங்கன்னா ப்ளைன் கோல்டு, எல்லோ கோல்டு இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தால் அவங்களுக்கு அந்த அதற்குண்டான செலவினங்கள் கம்மியாக இருக்கும். ஆன்டிக் நகை எடுக்கணும், ஸ்டோன் வச்சது எடுக்கணும் அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம ஃபுல்ஃபில் ஆகி நம்மக்கிட்ட இருக்கிற நகைகள் எல்லாம் ஆ எனக்கு பரவாயில்ல போதும், அந்தளவுக்கு நான் திருப்தியாக அணியிற அளவுக்கு என்கிட்ட நகை இருக்குது அப்படின்னு சொன்னால் மட்டும் நீங்கள் ஆன்டிக்குக்கெலாம் போகலாம். மற்றபடி நான் இப்போ தான் என்கிட்ட ஒன்றுமே இல்லை, ஒரு ரெண்டு மூணு சவரன் தான் வச்சுருக்கேன், இப்போ நான் போய் வாங்க போகிறேன் அப்படின்னீங்கன்னா ப்ளைன் கோல்டில் வாங்குறது ரொம்ப சிறந்தது அப்படின்னு தான் என்னுடைய கருத்து.
நகையை பத்தி நிறைய விஷயம் எங்களோட ஷேர் பண்ணதுக்கு thank you sir.
நன்றி மேடம்.